ராமன் தேடிய சீதை அத்தியாயம் 1. டெல்லி மிக பெரிய பணக்காரர்கள் வசிக்கும் பகுதி. அந்த தெருவில் இருக்கும் வீடுகளிலேயே பிரெஞ்சு மாடலில் கட்டப்பட்டிருந்த ஒரு பெரிய மாளிகையின் முன் நின்றது அந்த உயர் நவீன கருப்பு நிற பென்ஸ் கார். அந்த பளிங்கு தரையில் வழுக்கியபடி போய் நின்றது. உள்ளே இருந்து இறங்கி நின்றார் அந்த வீட்டின் தலைவர் ராஜேந்திரகுமார் மற்றும் அவர் மனைவி மகிஷா. இந்த தம்பதிக்கு மொத்தம் 3 மகன்கள். முதலானவன் ராஜ்குமார் அமெரிக்காவில் மருத்துவம் பயின்றுவிட்டு இப்போது நகரின் நம்பர் 1 நரம்பியல் நிபுணராக இருக்கின்றான். அவன் மனைவி அவனுடன் அமெரிக்காவில் படித்தவள்தான். பெயர் ஷில்பா. ராஜேந்திரகுமார் அளவுக்கு அவள் குடும்பம் வசதி இல்லாமல் இருந்தாலும் அவள் குடும்பமும் நல்ல வசதிதான். ஷில்பா அப்பா அவள் பெயரில் மருத்துவமனை கட்டி கொடுத்து இருக்கிறார். அதை நிர்வாகம் பண்ணிக்கொண்டு இருக்கிறாள். அவள் பிறந்ததில் இருந்து தான் பணக்காரி என்று திமிரும் கர்வமும் மிக அதிகம். தனக்கு கீழே இருப்பவர்களை சக மனிதனாக கூட மதிக்க மாட்டாள். அவள் நின்று ஒரு நபரிடம் பேச வேண்டும் என்றால் அவர்கள் அவளுக்கு சமமான பணம் படைத்தவர்களாக இருக்க வேண்டும். அப்போது ஒன்று இரண்டு வார்த்தையாவது பேசுவாள். திருமணமாகி 5 ஆண்டுகள் ஆகிவிட்டது. இன்னும் குழந்தை இல்லை. அதை பற்றி அவர்களுக்கு கவலையும் இல்லை. பணம், பார்ட்டி அதுதான் முக்கியம். இருவரும் வேறு வேறு உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இரண்டாவது மகன் சிவகுமார், நம் கதையின் நாயகன். அவனை பற்றி பின்னால் தெரிந்து கொள்வோம். மூன்றாவது மகன் ராம்குமார் பொறியியல் படித்துவிட்டு தந்தையின் தோல் பொருட்கள் உற்பத்தி செய்யும் தொழிலை திறம்பட நடத்தி கொண்டிருக்கிறான். அவனும் அவன் உடன் படித்த ஐஸ்வர்யாவை விரும்புகிறான். ஷில்பா அளவு இல்லை என்றாலும் ஐஸ்வர்யா குடும்பமும் பணக்கார குடும்பம்தான். நகைக்கடை வைத்து இருக்கிறார்கள். ஐஸ்வர்யா வேலைக்கு போக வேண்டிய எந்த அவசியமும் இல்லாததால் ஊரை சுற்றி கொண்டு ராம்குமாரை காதல் செய்து கொண்டும் வாழ்க்கையை ஓட்டிக்கொண்டு இருக்கிறாள். ஷில்பா அளவுக்கு இவளும் பணத்திமிர் பிடித்தவள்தான். அவளுக்கு இப்போது ராம்குமாரை திருமணம் செய்து கொள்ள வேண்டும். அதற்காக அவனை போட்டு டார்ச்சர் செய்து கொண்டு இருக்கிறாள். அவளுக்கு ராஜேந்திரகுமார் வீட்டு மருமகள் என்ற பெருமை உடனடியாக தேவைப்படுகிறது. ஆனால் இரண்டாவது இருக்கும் சிவகுமார் திருமணம் நடக்காமல் ராம்குமாருக்கு திருமணம் பண்ண முடியாத சூழ்நிலையில் இருக்கிறார்கள். ஆனால் சிவகுமார் இப்போது திருமணம் செய்யும் நிலையில் இல்லை. எந்த மதுக்கடையில் குடித்துவிட்டு விழுந்து கிடக்கிறான் என்று தெரியவில்லை. அந்த குடும்பத்துக்கும் அவனுக்கும் சற்றும் பொருத்தம் இருக்காது. அவனின் இந்த மாற்றத்திற்கு யார் காரணம், அவர்கள் குடும்பத்தில் நடந்தது என்ன என்பதை கதையில் தெரிந்து கொள்வோம். இன்று ராஜேந்திரன் மகிஷா தம்பதியின் 35வது வருட திருமண நாள். அதற்குதான் காலையில் கோவிலுக்கு போய்விட்டு வந்து இருந்தனர். வீட்டுக்குள் சென்றவர்கள் நேராக ராஜேந்திரனின் அம்மா சௌபாக்கியம் அறைக்குதான் சென்றனர். அவரிடம் ஆசிர்வாதம் வாங்க.
ராஜேந்திரன் தினமும் இந்த அறைக்கு வந்து அவரை பார்த்து விட்டுதான் அலுவலகம் செல்வார். ஆனால் மகிஷா வருடத்தில் அவர்களது திருமண நாள் மட்டும்தான் வருவார். அவருக்கு மாமியாரை கண்ணில் முழித்தாலும் ஆகாது. பிறந்ததில் இருந்தே பணத்தில் குளித்து வளர்ந்தவர். ராஜேந்திரன் அப்பாவின் நண்பர் மகள்தான் மகிஷா. ஒரு நிகழ்ச்சியில் பார்த்து அவரை விரும்பி மணந்து கொண்டார் ராஜேந்திரன். அவள் இந்த வீட்டு மருமகளாக வர வேண்டாம், திமிர் பிடித்தவள் என்பது சௌபாக்கியத்தின் எண்ணம். ஆனால் அவரால் ராஜேந்திரன் ஆசைக்கு தடை சொல்ல முடியவில்லை. அதனால் வேறு வழி இல்லாமல் ஒப்புக்கொண்டார். வீட்டுக்கு வந்த நாள் முதல் இன்றைய வரை ஒரு நல்ல மருமகளாக மகி நடந்து கொண்டது இல்லை. சௌபாக்கியத்தை மதிக்கவும் மாட்டார். வயது 50 ஆகிவிட்டாலும் இப்போதும் இளம் பெண் போல உடை அணிந்து கிளப் பார்ட்டி என சுற்றி கொண்டிருப்பார். ஒரு வகையில் ஷில்பா போன்ற மிதமிஞ்சிய பணத்திமிர் பிடித்தவர்தான். அதனாலேதான் ஷில்பாவை அவருக்கு மிக பிடிக்கும். ஐஸ்வர்யாவையும் கூட பிடிக்கும். இருவரும் பணக்காரர்கள்தானே, இனம் இனத்துடன் தானே சேரும், அது போலதான். அம்மா, எங்களை ஆசிர்வாதம் பண்ணுங்க என்றபடி அவர் காலில் விழுந்தார் ராஜேந்திரன். அவர் மட்டும்தான் விழுந்தார். மகி அவர் அருகில் சும்மா நின்றார், அவ்வளவுதான். இது எல்லா வருடமும் நடப்பதுதான். ராஜேந்திரனை எவ்வளவு மாற்றினாலும் அவர் தன் தாய் மேல் வைத்து இருக்கும் பாசத்தை மட்டும் மகியால் மாற்ற முடியவில்லை. அவராக அந்த அறையை விட்டு வெளியே செல்லும் வரை மகியும் உள்ளேதான் இருக்க வேண்டும். இல்லையென்றால் ராஜேந்திரன் ஆடி தீர்த்து விடுவார். ராஜு சிவா கல்யாணம் பத்தி பேசியிருந்தேன், நீ எதுவும் பதில் சொல்லல என்று கேட்டார் சௌபாக்கியம். அவருக்கு முதல் மற்றும் கடைசி பேரன்களை விட சிவாவைதான் பிடிக்கும். மகிக்கு அவனை சுத்தமாக பிடிக்காது. அவன் பிறந்தது முதல் அவருக்கு நிறைய உடல்நல பாதிப்புகள். அதோட சிவாவின் குணம் இந்த குடும்பத்துக்கும் சற்றும் ஒத்துப்போகாது. அதனால் அவனை வளர்த்தது எல்லாம் சௌபாக்கியம்தான். எங்கே அவனுக்கு முன்னால் மூன்றாம் பேரனுக்கு திருமணம் செய்து விடுவார்களோ என்ற பயம் சௌபாக்கியத்திற்கு உண்டு. அதனால்தான் ராஜேந்திரனை பார்க்கும்போதெல்லாம் சிவாவின் திருமணம் பற்றி கேட்டுக் கொண்டிருப்பார். ராஜ், அவனுக்கெல்லாம் எப்படி கல்யாணம் ஆகும்? அவன் இருக்க நிலைமை தெரிஞ்சு யாரு பொண்ணு கொடுப்பாங்க? அவனுக்காக எல்லாம் நம்ம ராம் கல்யாணத்தை தள்ளி போட முடியாது. அடுத்த வாரம் ஐஸ்வர்யா வீட்டுல போய் பேசணும். அவனுக்கு சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வைக்கணும். கொஞ்சம் புரியுற மாதிரி அவங்களுக்கு சொல்லுங்க. மகி எப்போதும் சௌபாக்கியத்திடம் நேரில் பேச மாட்டார். அவருக்கு கூற வேண்டிய பதில் ராஜேந்திரனுக்குத்தான் போகும். இங்க பாரு ராஜோ, சிவா கல்யாணம் ஆகாம ராம் கல்யாணம் பண்ணக்கூடாது, அது தப்பு. அப்புறம் அவன் அப்படியே தங்கி போயிருவான். இப்பவே இந்த வீட்ல அவனை யாரும் மதிக்கிறதில்ல. நம்ம எல்லாரும் எவ்வளவு பெரிய ரூம்ல இருக்கோம், ஆனா அவனுக்கு மட்டும் அந்த சின்ன ரூம். இதுல கூட பாரபட்சம் இருக்கு. அவன் குடிச்சிட்டு வாந்தி எடுக்க அந்த ரூம் போதும். மகியிடம் இருந்த வார்த்தைகள் சூடாக வந்தது. அவனை அந்த நிலைமைக்கு ஆக்குனது யாருன்னு அவங்கவங்க மனசாட்சிக்கு தெரியும். ராஜ், நான் வெளியே போறேன். குத்த இருக்க நெஞ்சில அதான் குறுகுறுன்னு இருக்க போல. சௌபாக்கியம் என்று விடுவதா இல்லை. மகி, நீ கொஞ்சம் அமைதியா இரு, நான் தான் பேசிட்டு இருக்கேன்ல.
பேசுங்க பேசுங்க, என்ன பேசினாலும் அவனுக்கு எதுவும் நல்லது நடக்க போறதில்ல. ராஜு, அவ வாய மூடிட்டு இருக்க சொல்லு. அவ வாயிலிருந்து வர வார்த்தையெல்லாம் கேட்டா எனக்கு நெஞ்சு வலி வந்துடும் போல இருக்கு. அவளை விடுங்கம்மா, நான் சிவாவுக்கு பொண்ணு பார்க்காம இருக்கேன்னு நினைக்கிறீங்களா? தேடிட்டு தான் இருக்கேன், ஆனா கிடைக்கல. ஐஸ்வர்யா பொண்ணு வீட்டுல இருந்து வேற அவசரப்படுத்திட்டு இருக்காங்க. பேசாம அவனுக்கு கல்யாணம் முடிச்சுட்டு சிவாவை பார்க்கலான்னு தோணுது. அவர் சொன்னதை கேட்டு கோபத்தின் உச்சிக்கே போய்விட்டார் சௌபாக்கியம். இங்க பாருடா, சிவாவுக்கு முன்னாடி ராம்க்கு கல்யாணம் நடந்தா அடுத்த நிமிஷம் எனக்கு கருமதி பண்ண ரெடியாயிரு. இப்போ இந்த அறைய விட்டு ரெண்டு பேரும் வெளியே போங்க என்று கத்தினார் சௌபாக்கியம். சரியாக அப்போதுதான் அவர் அறைக்குள் நுழைந்தான் நம் ஹீரோ சிவா. அதுவும் போதையின் உச்சியில் இருந்தான். அத்தியாயம் 2. அம்மா, ராம் விரும்புற பொண்ணு வீட்ல இருந்து ரொம்ப அவசரப்படுத்துறாங்க. அதனால முதல்ல அவனுக்கு கல்யாணம் முடிச்சிட்டு அப்புறம் சிவாவுக்கு பார்க்கலான்னு இருக்கேன் என்றார் ராஜேந்திரன். அதைக் கேட்ட சௌபாக்கியம் கொதித்து விட்டார். இங்க பாரு ராஜ, சிவாவுக்கு முன்னாடி ராமுக்கு கல்யாணம் பண்ண அப்புறம் எனக்கு கருமாதி தான் நடக்கணும் சொல்லிட்டா. இப்ப இந்த அறையை விட்டு வெளியே போங்க என்று கத்தினார் சௌபாக்கியம். சரியாக அப்போதுதான் அந்த அறைக்குள் வந்தான் நம் நாயகன் சிவா. முழு போதையில் இருந்தான். அவனுக்கு இவர்கள் பேசியது எதுவும் தெரியாது. காலையில் வெளியே சென்று குடித்துவிட்டு வந்தவன் தன் அறைக்குதான் சென்றான். அங்கு சுத்தம் பண்ணும் வேலை நடந்து கொண்டிருந்ததால் தன் பாட்டி அறைக்கு வந்துவிட்டான். அவன் இவ்வளவு பெரிய வீட்டில் போகும் இரண்டே இடம் அவன் அறை. அதை அறை என்று கூட சொல்ல முடியாது. ஒரு சிறிய இடம், ஒருவர் படுக்கும் கட்டில், அதில் பேருக்கு மெத்தை, ஒரு பாத்ரூம் இருக்கும், அவ்வளவுதான். ஒன்று அந்த அறையில் இருப்பான், இல்லை சௌபாக்கியம் அறையில் இருப்பான். சௌபாக்கியம் இதுவரை இந்த மாதிரி பேசியது இல்லை. அதனாலே விக்கித்துப் போய் நின்றார் ராஜேந்திரன். அப்படி ஏதாவது நடந்து இந்த கிழவி போய் சேர்ந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என நினைத்துப் பார்த்தார் மகி. வாசலில் சத்தம் கேட்டு திரும்பி பார்த்தவள் சிவா இருந்த நிலையை பார்த்து, இந்த லட்சணத்துல இருக்கவனுக்கு கல்யாணம் ஒரு கேடு என முகத்தை சுளித்துவிட்டு வெளியே சென்று விட்டார் மகி. மா, என்ன இருந்தாலும் நீங்க அப்படி சொல்லியிருக்க கூடாது என்று சொல்லிவிட்டு மகி பின்னால் ராஜேந்திரன் போய்விட்டார். போகும்போது சிவாவை முறைக்கவும் தவறவில்லை. சிவா, என்னடா இது? நேத்து நைட்டு தானே இனி குடிக்க மாட்டான்னு என் தலையில அடிச்சு சத்தியம் பண்ண, இப்போ எதுக்குடா குடிச்சிட்டு வந்த? என்னால முடியல பாட்டி என்றவன் கண்கள் கலங்கி ஈரமாக இருந்தது. அவனை பார்க்கும்போதே சௌபாக்கியத்திற்கு அழுகை வந்தது. அவனை மெத்தையில் படுக்க வைத்துவிட்டு துணியை எடுத்து வந்து அவன் முகத்தை துடைத்துவிட்டு அவன் அருகில் அமர்ந்து அவன் தலையை தடவிக் கொடுத்தார். அவன் முகத்தை பார்க்கும்போது கண்ணை கரித்து கொண்டு வந்தது. ஒரு காலத்தில் எப்படி இருந்தவன் இப்போது முகம் எல்லாம் கருத்துப் போய் உடல் மெலிந்து பார்க்கவே எப்படியோ போல இருந்தான். அவன் வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள் சௌபாக்கியம் கண் முன்னால் ஓடியது. அவர் பார்வையின் வழியாக நாமும் சிவாவை பற்றி தெரிந்து கொள்வோம்.
சிவா மகியின் வயிற்றில் இருந்த போதே பிரச்சனை ஆரம்பித்து விட்டது. ராஜ்குமார் பிறந்தது போல சிவகுமார் பிரசவம் அவ்வளவு சுலபமாக இருக்கவில்லை. சிவகுமார் வயிற்றில் இருக்கும்போது அளவுக்கு அதிகமான மன அழுத்தத்தில் இருந்தார். அதனாலே மது, சிகரெட் என கண்டபடி சுற்றினார் ராஜேந்திரன். 8 மாதம் தொழில் விஷயமாக வெளியூரில் இருந்தார். அதனால் மகியை கண்டிக்க ஆள் இல்லை. பிரசவத்தின் போது சிவா நல்லபடியாகத்தான் பிறந்தான். ஆனால் மகி நோயில் விழுந்து விட்டார். சிவா பிறந்த 3 நாட்களில் வீட்டுக்கு வந்து விட்டான். ஆனால் மகி உடல்நிலை சரியாகி வர 3 மாதம் எடுத்தது. அதுவரை அவனை பார்த்து கொண்டிருந்தது சௌபாக்கியம்தான். மகி வீட்டுக்கு வந்த பின் கூட அதுதான் தொடர்ந்தது. மகி அவனை கண்டு கொள்ளவே இல்லை. அது முதல் சிவா எப்போதும் சௌபாக்கியம் கூடதான் இருந்தான். ராஜ் ராம் இருவரும் சிவாவிடம் பேச மாட்டார்கள். அவனே போய் பேச நினைத்தால் கூட விலகி போய்விடுவார்கள். முதலில் அழுதாலும் பின் அவர்களின் மனநிலை புரிந்து சிவா விலகிவிட்டான். ஆனால் ராஜேந்திரன் அவனுக்கு எந்த குறையும் வைக்கவில்லை. மற்ற இருவரைப் போல நல்ல பள்ளியில் படிக்க வைத்தார். சிவா படிப்பில் படு சுட்டி. எப்போதும் ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வருவான். கல்லூரியில் அவனுக்கு பிடித்த பொருளாதார படிப்பை எடுத்து படித்தான். படித்து முடித்தவுடன் ராஜேந்திரன் அவர் தொழிலை எடுத்துக்கொள்ள சொன்னாலும் கொஞ்ச நாட்களுக்கு வெளி அனுபவம் தேவை என்று சொல்லி வெளியில் ஒரு அலுவலகத்தில் வேலைக்கு சேர்ந்தான். 3 மாதம் நன்றாகத்தான் போய்க் கொண்டிருந்தது. அப்போதுதான் புதிதாக அந்த அலுவலகத்தில் வேலைக்கு வந்து சேர்ந்தாள் ரதி. பெயருக்கு ஏற்றது போல ரதிதான். சிவா அதுவரை பெண்களிடம் அவ்வளவாக பேசக்கூட மாட்டான். ஆனால் ரதியை அவனால் அப்படி விலக்க முடியவில்லை. அவளும் இவனிடம் நன்றாக பேசினாள். கஷ்டப்படும் குடும்பத்தை சேர்ந்த பெண், கடினமாக படித்து கல்லூரியில் நடந்த நேர்முகத் தேர்வில் தேர்வாகி இந்த கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்து இருந்ததால் முதலில் வேலை விஷயமாக ஆரம்பித்து பின் நண்பர்களாக மாறி 6 மாதத்தில் காதலாக உருமாறி நின்றது. சிவாவுக்கு தன் தாயிடம் கிடைக்காத அத்தனை அன்பும் ரதி கொடுத்தாள். அப்போது ராஜ்குமார் ஷில்பா திருமணம் முடிந்து 3 வருடங்கள் ஆகியிருந்தது. அடுத்து சிவா திருமணம் பற்றி பேச்சு வந்தது. அன்றுதான் வினையும் சேர்ந்து வந்தது.